அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது நண்பர் நத்தர் சாஹிப் சொ கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வீடியோ வெளியிடுறேன். அவர் வந்து ஹஜ் செய்ய போகையில் என்னென்ன தே என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து அவர் என்னோட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதை கொஞ்சம் வீடியோ வெளியிடுங்க, வயசானவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னதுக்காக இந்த வீடியோ வெளியிடுறேன். ஸோ ஹஜ் செய்ய வர்றவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஹஜ் செய்ய வரையில முக்கியமாக ரியால் இந்தியாவிலே ரியால் மாற்றிடுங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்ச மணி எக்ஸ்சேஞ்சில் ரியால் மாற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மிச்சம் உங்களுக்கு. இங்கே பணமும் மிச்சமாகும், அது போக டைம் உங்களுக்கு வந்து மிச்சமாகும். சரிங்களா? ஹஜ் செய்ய போன இடத்துல நம்ம மணி எக்ஸ்சேஞ்சையும் ஒவ்வொரு இதையும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. டைம் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிடுங்க. ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு போகையில் தண்ணி மாறையில் அந்த கிளைமேட்ஸ்லாம் மாறையில் உங்களுக்கு தலைவலி வரலாம், காய்ச்சல் வரலாம், இந்த மாதிரி தலைவலி, காய்ச்சல், தருமலி இது மாதிரி ஏதாவது வரலாம். அதுக்கு தேவையான சின்ன சின்ன டேப்லெட்ஸ் வாங்கி வச்சுக்கிறோங்க. அப்புறம் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நடக்கையில் கால் வெடிப்பு ஏற்படும், பித்த வெடிப்பு ஏற்படும். அது வெடிப்பு வந்து அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்த நாள் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது. ஸோ பித்த வெடிப்புக்கு வந்து வேஸ்லின் போட்டுக்கிறோங்க. இந்த வயசானவங்களுக்கு சில பேருக்கு மூட்டு வலி, கையால் வலி வரும். அதுக்கு மூ அயோடெக்ஸ் இதெல்லாம் தடவுவாங்களா, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோங்க. முக்கியமாக சின்ன சின்ன டேப்லெட்ஸ், தலைவலி, காய்ச்சல், இருமல், அதுக்கெலாம் ஒரு டேப்லெட்ஸ் வாங்கி வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் வாங்கி வச்சுக்கிறோங்க. அடிக்கடி சார்ஜ் இல்லாமல் போச்சுன்னா எல்லா இடத்துலையும் ஒரு டென்ட்டில் பத்து பேர் தங்கினாலும் அட் அ டைமில் எல்லாருமே சார்ஜ் போட முடியாது. தனித்தனியாக ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டீமில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எப்படியும் சொல்ல முடியாது. ரெண்டு லட்சம், மூணு லட்சம், மூன்று லட்சம்னு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஸ்டே பண்ண வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ அப்புறம் வந்து சவுதி பின், இந்தியா பின் ரெண்டும் சேர்கிற மாதிரி ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், சின்ன ப்ளக் பாயிண்ட் மாதிரி, அதுவும் வாங்கிக்கிறேங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷோல்டர் பேக் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில், அப்புறம் டிஷ்யூ பாக்கெட்டு, அப்புறம் சின்ன சின்ன திங்ஸ், உங்கள் ஃபோன் எல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு பேக் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேங்க. அப்புறம் மக்கா ஹரமுக்கு போகையில் அந்த பேக்கை வந்து கண்ட கண்ட இடத்துல வச்சுட்டு போயிடாதீங்க, தூக்கி குப்பையில் தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்போ உடனே வச்ச பொருளை காணோம், யாரோட திருடிட்டு போயிட்டாங்கன்னு யோசிக்க வேண்டியதில்லை. அது வந்து க்ளீன் பண்ணுறவங்க என்ன செய்வாங்கன்னா, எங்கே என்ன திங்ஸ் கிடந்தாலும் அதை தூக்கி தூக்கி உள்ளே போட்டு ஒரு ட்ரே மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வச்சு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. அது நம்மளுக்கு திருப்பி கிடைக்காது. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு திங்ஸ் வச்சாங்கன்னா அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா அதை தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, ஹரமுக்கு வெளியே ஒரு லாக்கர் ஒன்று இருக்கும். அந்த லாக்கரில் வந்து சில்லறை வச்சுக்கிறோங்க. பத்து ரியால் இருபது ரியாலாம் சில்லறை வச்சுக்கிறோங்க. அதில் கொடுத்தீங்கன்னா நம்ம எல்லாம் முடிச்சுட்டு போகையில் அந்த லாக்கர்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அது போக நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது சின்ன வாட்டர் பாட்டில் சொன்னல, அது பேக்கில் சின்ன வாட்டர் பாட்டில் வச்சுச்சிங்கன்னா இப்போ ஹரமில் வந்து நின்று அந்த காபாக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நின்று தொழுவணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உட்காந்துருக்கல திடீர்னு தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சுன்னா, அதிகமான வெயில் இருக்கையில் அது ஓப்பன் ரூஃப் தானே, உங்களுக்கு தண்ணி தாகமாக இருக்கும். வயசானவங்களுக்கு அது வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ கையில் தண்ணி வச்சுட்டீங்கன்னா தாகத்தை தீர்த்துட்டு அங்கேயே நம்ம முன் சஃப்லேயே நின்று தொழுதுக்கலாம். நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு உடனே அந்த சஃப் கிடைக்காது. அங்கே இடம் போட்டுடலாம், எங்கேயுமே வைக்க முடியாது. அது போக ஒது முறிஞ்சிருச்சுன்னா உள்ளுக்குள்ளே டூ மாசான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் போவோம். அது ரைட் சைடில் போனீங்கன்னா சஃபா மர்வா வரும். லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா ஒது செய்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. வயசானவங்க அதை பயன்படுத்திக்கிறங்க. அப்புறம் you rest room பாத்ரூம்லாம் போகிறோன்னா வந்து வெளியே தான் போகணும். வெளியே போயிட்டு உள்ளே வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பிளாக் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு வக்துக்கும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிளாக் பண்ணிடுவாங்க. ஒன் ஹவருக்கு முன்னாடி பிளாக் பண்ணிடுவாங்க. அது அந்த டைம் கூட்டத்தை பொறுத்து. ஸோ வெளியே போயிட்டீங்கன்னா உள்ளே வர முடியாது. அடுத்த வக்து முடிஞ்சு அடுத்த இருபது நிமிஷம் கழிச்சு தான் வர முடியும். ஸோ எல்லாமே உங்களை செல்ஃப் ரெக்கவர் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் ஏர் பில்லோ ஒன்று எடுத்துக்கிறோங்க. த அங்கே தங்குற இடத்துல ஏர் பில்லோ அதெல்லாம் தர்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரில. ஏர் பில்லோ, அப்புறம் முதுகுக்கு இருக்கிறதுக்கு போத்திக்கிறதுக்கெலாம் வந்து சின்ன சின்ன பியூர் காட்டனில் எல்லாமே லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. லைட் வெயிட்டாக இருந்தால் தூக்கிட்டு நம்ம போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த மாதிரி திங்ஸ் எடுத்துக்கிறோங்க. சார்ஜர் சொல்லிட்டேன். அப்புறம் நோக்கியா ஃபோன் சொல்லிட்டேன். நோக்கியா ஃபோன் முக்கியமாக நோக்கியா ஃபோன் வச்சுட்டுனா இந்த மாதிரி ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டேன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு நல்லா சார்ஜஸ் நிற்கும். இதை வச்சுக்கிறோங்க. அப்புறம் எப்போவுமே பக்கத்தில் தங்கியிருக்கிறவங்களோட தங்கி இருக்கிறவங்களோட நம்பரை வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒரு இடத்துல இருந்து மிஸ் ஆகிட்டிங்கன்னா கொஞ்சம் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஹரம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே டோர் மாதிரியே இருக்கும். உங்களுக்கே வந்து ஃபஸ்ட்டு புதுசாக போனவங்களுக்கு அட்ரஸ் தெரியாமல் நம்மளாம் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அட்ரஸ் தெரியாமல் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்க. ஏன்டா உங்களை டீம் கூட்டு போகிறவங்க எப்போவுமே உங்கள் கூடவே நின்று ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஐம்பது பேர் அறுபது பேரை கூட்டு வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக அவங்க கைட் பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சொல்லித் தருவாங்க. நம்ம தான் நம்மளை வந்து செல்ஃப் ரெக்கவர் பண்ணிக்கிறணும். ஸோ சுகர், ப்ரெஷர் இது மாதிரி உடல் இது கொஞ்சம் பிரச்சனை உள்ளவங்களாம் உங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ எந்த அளவுக்கு இபாதத்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இபாதத்து பண்ணுங்கள். எல்லா அப்புறம் முக்கியமாக குடம் ஒன்று வாங்கிக்கிறங்க. சில ட்ராவல்ஸில் குடையெல்லாம் தருவாங்க. அப்புறம் செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பியூர் லெதர் மாதிரி உள்ள செப்பல் வாங்கிக்கிறங்க. பிளாஸ்டிக் செப்பல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக ஹீட்டுக்கு கால் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி திங்ஸ்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். நல்லபடியாக ஹஜ்ஜி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வயசானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். நல்லபடியாக ஹஜ்ஜி செய்யுங்க. உலக நாட்டு முஸ்லீம்கள் அனைவருக்கும் துவா செய்யுங்க. முக்கியமாக சிரியா நாட்டு மக்கள், பாலஸ்தீன மக்கள் இவங்கெல்லாம் நாளுக்கு நாள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக கண்டிப்பாக துவா செய்யுங்க. ஒட்டுமொத்த உலக உலக முஸ்லீம்கள் நன்மைக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.